andhraவில பானம் குடிக்கும் அதிசயமான narasimha கோவில் ஒன்று அமைந்திருக்குதாம். வாங்க அத பத்தி டெம்பிள் ரகசியத்துல தெரிஞ்சுக்கலாம். விஜயவாடாவிற்கு முன்னதாக சுமார் 41 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள குண்டூரில் மங்களகிரி என்னும் மலையின் மீது யானை வடிவில் பஞ்சக பாண்டவர்கள் வழிபட்ட பானக narasimha திருத்தலம் உள்ளது. பித்தளை வாயுடன் கூடிய இவரே பானமருந்தும் அதிசயத்தையும் நிகழ்த்தி வருகிறார். இந்த நிகழ்வு அன்றாடம் நடைபெற்று வருகிறதாம். இந்த நரசிம்மரை வழிபட்டு பானகம் கொடுத்தால் சகல பிரச்சனைகளும் விலகும் என்பது நம்பிக்கையாக இருந்து வருகிறது. இதற்காகவே இக்கோவிலின் சன்னதியில் பானகமும் தனியாக விற்பனை செய்யப்படுகிறது. பானக narasimha சுவாமி கோவில் மலை அடிவாரத்தில் உள்ள lakshmi narasimha சுவாமி கோவில், மலை உச்சியில் உள்ள கண்டல narasimha சுவாமி கோவில் என மங்களகிரியில் மொத்தம் 3 narasimha சுவாமி கோவில்கள் அமைந்துள்ளதாம். பாரியாத்ரா என்ற அரசனின் மகனாக ஹர்ஷவஸ்ருங்கி இந்தியாவில் பல புனித இடங்களுக்கு சென்று தவம் செய்துவிட்டு பின் இறுதியாக புனித தலமான மங்களகிரிக்கு வந்தான். அங்கு 3 வருடம் ஸ்ரீ மகாவிஷ்ணுவை நினைத்து தியானம் செய்தான். பின்னாளில் ஸ்ருங்கி யானை வடிவம் பெற்று மலையாக உருமாறி விஷ்ணுவின் இருப்பிடமாகவே உருவெடுத்ததாக கூறப்படுகிறது. இதனால் தான் என்னவோ எந்த கோணத்திலிருந்து மலையை பார்த்தாலும் யானை வடிவிலேயே தெரிவது இதன் தனிச்சிறப்பாக உள்ளது. இக்கோவிலில் நரசிம்மருக்கு என பிரத்யேக உருவ சிலை எதுவும் கிடையாதாம். ஆனால் நரசிம்மரின் அகலமான வாய்ப்பகுதி மட்டும் உள்ளது. வெண்கல தகட்டினால் சுற்றியும் மூடப்பட்டிருக்கும் வாயில் பானகம் என்னும் வெல்லம் கரை தேர்ந்த நீர் விடப்படும் போது இறைவன் அதை நிஜமாகவே பருகுவது போல ஓசைகளும் வருகிறதாம். பருகும் சத்தமும் கேட்கிறதாம். சற்று நேரம் கழித்து அந்த சத்தம் நின்று விடுமாம். அந்த சத்தம் நின்றதும் மிச்சமுள்ள பானகம் அப்படியே வாய் வழியாக வெளியேறி விடுவதும் வழக்கமாக நடக்கிறதாம். அதையே பக்தர்களுக்கு தீர்த்தமாகவும் வழங்கப்படுகிறது. இந்த கோவிலின் தல வரலாறு என்னவென்றால், நமுச்சி என்ற அசுரன் பிரம்மாவை வேண்டி ஈரமான அல்லது காய்ந்த வாஸ்துக்களால் தனக்கு அழிவு ஏற்படக்கூடாது என்ற வரம் பெற்றான். இதன் காரணமாக அவன் இந்திரனுக்கும் மற்ற தேவர்களுக்கும் தொல்லை கொடுத்து வந்தான். எந்த ஆயுதத்தாலும் அவனை அழிக்க முடியவில்லை. இந்திரன் மகாவிஷ்ணுவை சரணடைந்து தங்களை காப்பாற்ற வேண்டினாராம். விஷ்ணு கடும் கோபத்துடன் தனது சக்கர ஆயுதத்தை ஏவினார். அது கடலில் மூழ்கி நுரையில் புரண்டது.
ஈரம் போலவும் காய்ந்தது போலவும் காட்சியளிக்கும் நிறை கொண்ட சக்கரம் வேகமாக பாய்ந்து வந்ததாம். இதை அறிந்த நமுச்சி தன் உயிரை போய்விடும் என பயந்து ஒரு குகையில் போய் ஒளிந்தானாம். தம் உடம்பை சுருக்கிக் கொண்டு மிக குள்ளமாக மாறி தப்பிக்க எண்ணினான். ஆனால் சக்கராயுதமோ மிக பெரும் வடிவெடுத்து குகைக்குள் காற்றே புகாதபடி தடுத்தது. நமுச்சி மூச்சு திணறி சாய்ந்தான். அப்போது அவனது தலையை அறுத்தது சக்கரம். நமுச்சியை வதம் செய்த பிறகும் கூட விஷ்ணுவின் உக்கிரம் தணியவில்லையாம். தேவர்கள் அவரை பணிவுடன் வணங்கி கோபம் தீர வேண்டினார். அவரும் அமிர்தம் பருகி சாந்தமானாராம். அதன் பிறகு விஷ்ணு தனது உக்கிர சக்தியான narasimha வடிவத்தில் அந்த மலையில் அகன்ற வாயுடன் தங்கினார் எனவும், துவாபர யுகத்தில் அவரை சாந்தப்படுத்த வாயில் நெய் ஊற்றினார் என்றும், துவாபர யுகத்தில் பால் குடித்தார், பின்பு கலியுகத்தில் வெல்லம் எலுமிச்சை சாறு சேர்த்த பானகம் குடித்து வருகிறார் என்றும் சொல்லப்படுகிறது. இப்பேர் பிரசித்தி பெற்ற புண்ணிய ஸ்தலமான பானகம் குடிக்கும் அதிசய நரசிம்மர் கோவிலுக்கு சென்று நாமும் அருள் பெறுவோம். இந்த செய்தி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, உங்களுடைய சஜஷன்களை கமெண்ட் பண்ணுங்க. இன்னும் இது போல பல ஆன்மீக உண்மைகளையும் கோவில் ரகசியங்களையும் பற்றி தெரிந்து கொள்ள temple rahasyam சேனலை சப்ஸ்கிரைப்.